ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கள்ள தொடர்பை பிரிக்கிறதுக்கான எந்திரமும் மந்திரமும் கொடுக்குறோம். அதாவது வித்வேஷனம் பண்ணுறதுக்கான எந்திரமும் மந்திரமும் கொடுக்குறோம். இது எப்படி பண்ணணும், என்ன ப்ரொசீஜர் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் வருது, இந்த கள்ள தொடர்பு பற்றி தான் சொல்கிறாங்க. என் கணவன் வந்து மற்ற மங்கையரோட போயிட்டாங்க, மனைவி வந்து வேற ஒருத்தருடைய தொடர்பில் இருக்காங்க, இவங்களை பிரித்து கொடுங்க, ஏன்னா எங்களுக்கு குழந்தை இருக்காங்க, குடும்பம் இருக்குது, என் குழந்தை படிக்கணும், அந்த மாதிரி ஃப்யூச்சர்லாம் பாதிக்குது, சொசைட்டியில் வந்து எனக்கு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதே தான் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறது உண்டு. அப்படின்னும் போது ரெண்டாவது ஒரு அதாவது எப்படின்னா சித்தப்பா பையன் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிறாங்க. அதாவது தம்பி முறை, தங்க முறை இந்த மாதிரி வரும்போதும் இந்த மாதிரியும் நடக்குது உலகத்துல. அந்த மாதிரியும் நமக்கு ஃபோன் கால்ஸ் வருது. அப்படின்னும் போது சம்மந்தப்பட்ட தாயார் தகப்பன் அவங்க.